என்னென்ன எதிர்ப்புகள் வந்தது, என்னென்ன எதிர்ப்பு வந்தது அவருக்கு, சொல்ல முடியாத அளவு எதிர்ப்பு. என்னத்தை தான் எழுதினார், இவ்வளவு பேர் எதிர்க்கிற அளவு என்ன எழுதினாரு என்றால், ஒரு கல்லூரி மாணவி அப்பாவி காலேஜ் வாசல்ல நிக்கிறா, பஸ் வரல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, தன்னந்தனியா நிக்கிறா. ஒரு கார் வந்து அவளுக்கு முன்னாடி அவன் கதவை திறந்து விட்டு உள்ளவா ஏறிக்கன்னு சொல்றான். அவர் ரொம்ப பயந்த பிள்ளை, வர முடியாதுன்னு சொல்றதுக்கு கூட துணிச்சல் இல்லாம கார்ல ஏறிடுறா. அவளுடைய வாழ்க்கை நாசமாக போகிறது. அவ வீட்டுக்கு அழுதுகிட்டே போறா. அம்மா அவ கண்ணீரை தொடச்சு சொல்றா, என்ன நடந்ததுன்னு யார் கேட்டாலும் ஒண்ணும் நடக்கல, மழையில நனைஞ்சிட்டேன்னு சொல்லு. அவ தலையில தண்ணியை விட்டு கொட்டுறா. கொட்டிட்டு சொல்றா, குழந்தை இது உன் தலையில கொட்டினே தண்ணி இல்லை, இது நெருப்புன்னு நினைச்சுக்க, நீ இப்ப சுத்தமாயிட்ட. தெருவுல நடந்து போறோம், அசிங்கத்தை மிதிச்சிடுறோம், காலைய வெட்டுறோம், காலை கழுவிட்டு கோயிலுக்கு கூட போறதில்ல. அப்படித்தான் இனிமே படிப்ப நினை, இத மறந்துருன்னு ஒரு தாய் சொல்லுவதாக ஜெயகாந்தன் 1967 எழுதினார். மொத்த தமிழ்நாடும் அவரை எதிர்த்தது. அத்தனை பேரும் சொன்னு எப்படி இப்படி ஒன்றை எழுதீர்கள், பெண்களுக்கு ஒழுக்க கேட்டை உபதேசிக்கிறீர்கள். ஆனா இன்றைக்கு 2022 வாழுகிற நாம் யாராவது இந்த கதையை இது சரியில்லைன்னு சொல்லுவோமா? அப்ப காலங்களில் நாம் வளர்ந்து வந்திருக்கிறோம் என்றால் அந்த வளர்ச்சிக்கான விதை ஜெயகாந்தன் என்கின்ற எழுத்தாளர் இந்த மண்ணிலே போட்டது.